நம்முடைய வேலையை காட்டிலும் ஒரு அற்புதமான ஒரு வழி சாட்சியாக இருக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. சிலர் என்கிட்ட சொல்லுவாங்க, இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஒரு 2 நிமிஷம் எனக்கு மைக்கை கொடுக்க முடியுமா? மைக்கை கொடுத்தீங்கன்னா நான் சாட்சி சொல்லிடுவேன். நான் கொடுக்கவே கூடாதுன்ற முடிவில் இருக்கிறேன். ஏன்னா கொடுத்து பார்த்து பட்டவன் நான். கொடுக்கவே கூடாது. நீங்கள் கொடுக்கலன்னா எப்படி ஐயா நான் சாட்சியாக இருக்கிறது? கர்த்தர் என்ன சாட்சி சொல்ல சொல்கிறாரு, நான் சாட்சி சொல்ல வேணாமா? வேணவே வேணாம். அப்புறம் எப்படி சாட்சியாக இருக்கிறது? சாட்சி சொல்ல சொல்லலையே, சாட்சியாக இருக்க சொல்லியிருக்காரு. சாட்சி சொல்றது வேற, சாட்சியாக இருக்கிறது வேற. எப்படி சாட்சியாக இருக்கிறது? வேலை செய்யும் போது கடவுள் ஏன் உங்களுக்கு அவருடைய சாயலையும் ரூபத்தையும் கொடுத்துருக்காரு, அவரை மாதிரி ஏன் உங்களை உண்டாக்கி இருக்காரு? ஏன்னா பாருங்க, ஒரு பெயிண்டிங்கை பார்க்குறீங்க. அந்த பெயிண்டிங்கை பார்க்கும்போது எந்த பீரியடை சேர்ந்ததுன்றது தெரியணும் உங்களுக்கு, இல்லையா? ஒரு ஸ்கல்ப்சரை பார்க்குறீங்க, ஒரு சிற்பம் வடிவமைக்கப்பட்ட ஒரு சிற்பத்தை பார்க்குறீங்க. நான் கல்லூரியில் படிக்கும்போது எல்லாம் படிக்க வேண்டியதாக போயிடுச்சு பாருங்கள். அங்கே என்ன படித்தாலும் இது ஒரு கோர்ஸ் எடுத்தாகணும், ஆர்ட்டு இதெல்லாம் தெரியணும். அப்போ டெஸ்ட் எப்படி கொடுப்பாங்கன்னா, ஸ்லைடு காமிப்பாங்க, பல சிற்பங்களை காமிப்பாங்க, பெயிண்டிங்ஸை காமிப்பாங்க. இது எந்த பீரியட் உடைய பெயிண்டிங்கு, ஏன்னா அந்த பீரியடில் அப்படி வரைஞ்சாங்க அப்படின்னு இருக்கும், அல்லது அந்த பீரியடில் எப்படி சிற்பம் செய்தாங்க அப்படின்னு இருக்கும். அப்போ அதெல்லாம் கற்று தந்திருப்பாங்க. அதை பார்த்து நம்ம சொல்லணும் அடையாளம், இது அந்த பீரியடை சேர்ந்தது, இது 300 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஆளுடைய பெயிண்டிங்காக இருக்கணும், இந்த ஆளுடைய சிற்பமாக இருக்கணும் அப்படின்னு அடையாளம் கண்டுபிடிக்கணும். ஏன்னா எல்லா சிற்பங்களையும் எல்லா பெயிண்டிங்லையும் எல்லா வேலையிலையும் அந்த வேலையை செய்தவனுடைய முத்திரை அதிலே இருக்கும். அவனை காணலாம், அவன் ஸ்டைல், அவனுடைய விதம். மியூசிக் கம்போசர்னா அவனுடைய மியூசிக்கை பார்க்கலாம், அவனுடைய விதம் அதில் இருக்கும். அதை படித்தவர்களுக்கு அது தெரியுது, இது அவன் மியூசிக்கு அப்படின்னு கேட்ட உடனே சொல்லிடுவாங்க. இது இவர் இல்லை, அவர் இந்த பீரியடில் அந்த பீரியடு அப்படின்னு கரெக்டாக சொல்லுவாங்க. ஏனென்றால் அதை இயற்றியவனுடைய முத்திரை அவனுடைய வேலையிலே இருக்கும். அப்போ நான் சொல்லுகிறேன், நீங்களும் நானும் வேலை செய்யும்போது நம்முடைய வேலையில் நம்முடைய முத்திரை இருக்கும். நம்முடைய முத்திரை என்ன? தேவனுடைய சாயல், அவருடைய ரூபம். நம்முடைய முத்திரை நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவருடைய அன்பு எப்படிப்பட்டது, அவருடைய மன உருக்கம் எப்படிப்பட்டது, அவருடைய கிருபை எப்படிப்பட்டது, அவருடைய கற்பனை எப்படிப்பட்டது, அவருடைய அறிவு ஞானம் எப்படிப்பட்டது என்பதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எத்தனை பேர் இருக்கிறீங்க? அப்போ வேலையை காட்டிலும் ஒரு வழி இருக்கா? எதுக்கு கடவுள் அவ்வளோ தாளந்தை கொடுத்துருக்கிறார், கிருபை கொடுத்துருக்கிறார்? என்ன இந்த